வணக்கம். மனுஷனோட வாழ்க்கையில என்னைக்குமே அடுத்தவங்களை பார்த்து சரியான திமிரு புடிச்சவன், இவன்லாம் எல்லார்கிட்டயும் நல்லா பேசவே மாட்டான் அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசக்கூடிய மனுஷங்களா இருக்காங்க அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அவங்க கிட்ட சொல்லுங்க. இங்க பொதுவாவே அடுத்தவங்களோட பிடிவாதத்தை திமிருன்னும், அவங்களோட பிடிவாதத்தை மட்டும் மன உறுதினும் சொல்லக்கூடிய மனுஷங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ என்னைக்குமே நாம கோவமா இருக்கோம், நமக்கு வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை அடுத்தவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின்னு நம்ம கோவப்படுவோம். ஆனா அடுத்தவங்களுக்கு பிரச்சனை கஷ்டம் அப்படின்னா அதை பத்தி கேர் பண்றதே கிடையாது. இது சாதாரணமாவே மனுஷங்களோட இயல்பே அதுதாங்க. ஸோ யாரையுமே ரொம்ப ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, இவங்கெல்லாம் திமிரு பிடிச்சவங்க அப்படின்னு எடுத்த உடனே யாரையும் வார்த்தையால காயப்படுத்திடாதீங்க. ஏன்னா அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் அதோடைய வலி வருத்தம் தெரியும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு தான் அதோடைய கஷ்டம் தெரியும். ஸோ யாருடைய சுச்சுவேஷன் தெரியாமலும் வார்த்தையால நோகடிக்காதீங்க. அது வந்து எப்படி சொல்றது, அது மறுபடியும் சரி பண்றது ரொம்ப கஷ்டம். ஒரு அடி அடிச்சா கூட மறுபடியும் சரியாகிடும். ஆனா வார்த்தையால நோகடிச்சோம்னா அது சரி பண்ணவே முடியாதுங்க. நான் சொல்றது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.